முன்னாள் IFS அதிகாரி சத்தியமூர்த்தி மற்றும் GST உயர் அதிகாரி ஆகிய இருவரை சிறப்பு புலனாய்வு குழு கைது செய்திருக்கிறது. போலி மருந்து தொழிற்சாலை உரிமையாளர் ராஜா உட்பட 16 பேரை சிபிசிஐடி கைது செய்த நிலையில் மேலும் இருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். புதுச்சேரி போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தில் முன்னாள் IFS அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், விவரங்கள்.
நிச்சயமாக புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் இயங்கி வந்த போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை விவகாரம் புதுச்சேரியில் பூதாகரமாகியுள்ளது. அதாவது இந்த தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட மருந்தானது புதுச்சேரி மட்டுமில்லாமல் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் விற்பனை செய்யப்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் தெரிந்தெடுத்து இந்த விவகாரம் புதுச்சேரியில் மிகப்பெரிய பூதாகரத்தை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த தொழிற்சாலையின் உரிமையாளர் ராஜா உட்பட 16 பேர், NR Congress கட்சியை சேர்ந்தவர்கள் மற்றும் பல்வேறு கட்சியை சேர்ந்த 16 பேர் வந்து இந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டனர். மேலும் இந்த விவகாரத்தில் பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கு தொடர்பு இருப்பதால் இந்த வழக்கை வந்து சிபிஐ வந்து விசாரணை நடத்த வேண்டும் என பாஜக, காங்கிரஸ் மற்றும் திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் வந்து துணைநிலை ஆளுநரிடம் மனு அளித்தனர். அதாவது சிபிஐக்கு இந்த வழக்கை பரிந்துரை செய்ய வேண்டும் என மனு அளித்தனர். அதுக்கு முன்பாகவே துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதர் SIT எனக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து இந்த போலி மருந்து விவகாரத்தை வந்து விசாரணை நடத்த உத்தரவிட்டார். அவர்கள் வந்து தற்போது இந்த விசாரணையை வந்து நடத்தி வருகின்றனர். இதனிடையே நேற்று முன்தினம் வந்து கவர்னர் கைலாஷ்நாதன் இந்த போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தில் வந்து சிபிஐ விசாரணை நடத்துவதற்கு பரிந்துரை செய்திருந்தால் சிபிஐ வந்து வரும் ஜனவரி மாதம் இந்த விசாரணையை வந்து புதுச்சேரியிலிருந்து தொடங்க இருக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது இந்த கவர்னரால் அமைக்கப்பட்ட சிட்டி எனக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுவினர் வந்து விசாரித்து வருகின்றனர். அந்த விசாரணையில் இந்த விவகாரத்தில் முன்னாள் புதுச்சேரியில் பணியாற்றிய முன்னாள் IFS அதிகாரியான சத்தியமூர்த்தி என்பவர் வந்து தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் வந்து ஏற்கனவே பதவியில் இருக்கும்போது இந்த தொழிற்சாலைக்கு அனுமதி பெற்றதுக்கு மற்றும் அந்த தொழிற்சாலையில் வரி, அதாவது GST எனக்கூடிய அந்த வரி ஏய்ப்பு செய்வதற்காக அவர் வந்து கையூட்டு பெற்றுக்கொண்டு அந்த வரி ஏய்ப்புகளை அவருடைய நெருங்கிய நண்பர்கள் மூலமும் GSTயில் உள்ள அதிகாரிகள் மூலமும் அதை செய்து கொடுத்ததாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் வந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை வந்து நேற்று இரவு வந்து ஓசூரில் வந்து போலீசார் வந்து இந்த சிறப்பு புலனாய்வு போலீசார் வந்து கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் GST அதிகாரியான ஃபரிதா என்ற பெண்ணும் வந்து இந்த விவகாரத்தில் வந்து கைது செய்யப்பட்டு தற்போது போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து இவர்களை வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்று மதியம் இவர்களை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளனர். ஏற்கனவே இந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் பூதாகரமாகியுள்ளது. தற்போது ஒரு IFS அதிகாரியே வந்து கைது, ஓய்வு பெற்ற பதவி ராஜினாமா செய்த ஒரு IFS அதிகாரியே வந்து இந்த விவகாரத்தில் வந்து சிக்கியுள்ளது பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த ஓய்வு இந்த பதவி ராஜினாமா பயின்ற பணியை அந்த சத்தியமூர்த்தி என்பவர் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாகூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக ஆயத்த பணிகளை மேற்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.